நாட்டின் நிர்வாகம், பொருளாதாரம், வளர்ச்சியை பாதிக்கும் பல்வேறு மட்டங்களில் கள்ள கும்பல்களின் இருப்பை எதிர்ப்பதில் சமரசம் செய்யக்கூடாது என்ற நிலைப்பாட்டை அரசாங்கம் மீண்டும் வலியுறுத்துகிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். சந்தை போட்டி சுற்றுச்சூழல் அமைப்பு நியாயமாகவும் வெளிப்படையாகவும் போட்டி தன்மையுடனும் இருக்கும் வகையில் ஒழுங்குமுறைகளை வலுப்படுத்தவும் அமலாக்கத்தின் செயல்திறனை அதிகரிக்கவும் தொடர்ச்சியான முயற்சிகள் தற்போது செயல்படுத்தப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். இன்று வரை மலேசிய போட்டி நிர்வாக ஆணையம் நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து மொத்தம் அறுநூற்று எண்பத்தி ஏழு புள்ளி நான்கு மில்லியன் ரிங்கிட் நிதி அபராதம் விதித்துள்ளது. மேலும் ஐநூற்று அறுபத்தி மூன்று நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட பதினான்கு ஏல கூட்டு வழக்குகளும் முப்பத்தி ஒரு நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விலை நிர்ணய கூட்டு வழக்கும் நிறுவனத்தால் விசாரிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் நாட்டின் சீரான வளர்ச்சிக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் கள்ள கும்பல்களின் இருப்பை எதிர்ப்பதில் சமரசம் செய்யப்படாது என்று அவர் எச்சரித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.